ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். என்னோட KK in sarees அப்படின்ட்டு ஒரு யூடியூப் சேனல் ஆரம்பிச்சிருக்கேன். சின்னதாக வீட்டில் இருந்தே நான் சாரீ பிஸ்னஸ் பண்ணிகிட்ருக்கேன். என்னோடய ஃப்ரெண்ட்ஸு டீச்சர்ஸோட ரெக்கமெண்டில் நாங்கள் இந்த சாரீஸை கொஞ்சமாக ஸ்டார்ட் பண்ணியிருக்கேன். அதில் டீச்சர்ஸுக்கும் என்னோடய ரிலேட்டிவ்ஸ்க்கும் கொஞ்சம் கொஞ்சம் ஷேர் பண்ணதில் இருக்கிற சாரீஸை நான் மந்த்லி மந்த்லி வியூவில் கொடுத்துட்ருக்குறேன். இப்போ நீங்கள் என்கிட்ட இருக்கிற சாரீஸை உங்களுக்கு வியூவாக போடுறேன். இது வந்து party wear saree, silver zari party wear saree. நான் இதை வந்து ஒரு 6 பீஸ் வாங்கியிருந்தோம். அதில் 6 பீஸ் 4 பீஸ் போயாச்சு. பேலன்ஸ் இருக்கிறத வீடியோவில் நான் போடுறேன். இதை பாருங்கள், ஃபுல்லாகவே இந்த மாதிரி ஸ்டோன் வரும். சின்ன சின்ன சின்னதாக ஸ்டோன் ஒர்க் வரும். சாரீ ஃபுல்லாகவே இருக்கும். சாரீ வந்து டச் அண்ட் ஃபீல் பார்த்தீங்கன்னா அவ்வளோ அருமையாக இருக்கும். சாஃப்ட்டு நல்லா இருக்கும், மெத்தன்னு இருக்கும். ஏன்னா சாரீஸு ரெகுலர் ஹைட்டு நல்லா லென்த் இருக்கும். நீங்கள் ஃபுல் டே கட்டிட்டு இருந்தால் கூட உங்களுக்கு எப்படா கழட்டி போடுவோன்ற ஃபீல் இல்லாமல் நல்லா சாஃப்ட் இருக்கும். இதுதான் ப்ளவுஸு, சாரியோட ப்ளவுஸ் இது. சாரியோட பல்லு இதை பாருங்க. சாரியோட பல்லு முந்தானி. இது வந்து புடவை ஃபுல்லாகவே வரும். இது சாரியோட ப்ளவுஸு. இது புடவை ஸ்டார்டிங்லேருந்தே உங்களுக்கு இந்த சில்வரோட இது வருது. அதோட இது பார்த்தீங்கன்னா த்ரெட்டு தான். உங்களுக்கு நீங்கள் ஃபுல் டே வேர் பண்ணால் கூட குத்தாது. ஏன்னா இந்த சாஃப்ட் த்ரெட் இருக்கும். இதில் 6 பீஸ் இருந்தது. இப்போ கையில் இருக்கிற பீஸை வியூவில் உங்களுக்கு காமிச்சிருக்கேன். கலர் இருக்குது. இந்த ரெண்டு கலரும் பாருங்கள். இதோட ரேட் வந்து 650, சரிங்களா? இதோட ரேட்டு 650 rupees. Any one 650 rupees, ஓகேங்களா? இது வந்து ஃபேன்சி லெனின்னு இப்போ புதுசாக ட்ரெண்டாக இது வந்திருக்கு. இது பிளெயின் சாரியில் இந்த மாதிரி பூ வந்திருக்கும், தாமரை பூ வந்திருக்கும். சின்ன சின்னதாக தாமரை, மானு, மயில் அந்த மாதிரி நிறைய இருக்கும். அந்த இதில் பல்லு பாருங்க, இதுதான் பல்லு. பல்லுல சுங்கு வந்துடும் உங்களுக்கு. இந்த மாதிரி சுங்கு கொடுத்துருக்காங்க. வரும் சாரி ஃபுல்லாக இந்த தாமரை பூ வந்து ஃபுல்லாக ஒர்க்கில் வரும் உங்களுக்கு. ஒர்க்கு கிடையாது, பிரிண்டட், சரிங்களா? சாயம் போகாது, நல்லா இருக்கும். பிரிண்டட் வந்து புடவை கலரும் மாறாது, பிரிண்ட்டும் அப்படியே இருக்கும். எக்ஸலண்ட்டாக இருக்கும் இந்த சாரீஸும்.
வேர் பண்ணிங்கன்னா இதுவும் ஃபுல்லாக ஃபுல் டே வேர் பண்ணலாம், எக்ஸலண்ட்டாக இருக்கும். யூஸ் பண்ணுறது எப்படின்னா, நான் வேர் பண்ணால் எப்படி இருக்குமோ, எனக்கு எப்படி கம்ஃபர்டபுளாக இருக்குமோ, ஏன்னா நமக்கு நிறைய ஸ்வெட் ஆகிற உடம்பு, நிறைய நேரம் நிற்கிறவங்க, அந்த மாதிரி இருக்கிறவங்களுக்கு ஃபுல் டே போட்டுட்டு இருந்தால் கூட அது வந்து நமக்கு ஒரு டென்ஷன் ஆகாத, இதனால் ஒரு கன்ஃபியூஷன் வராத ஹெல்த்துக்காக நான் பார்த்து எடுக்கிறேன் சாரீஸு. இந்த மாதிரி காட்டன் சாரீஸாக இல்லை சாஃப்டாக டச் அண்ட் ஃபீல் வந்து நல்லா இருக்கணுன்றதை தான் நான் ரொம்ப முக்கியமாக பார்த்து எடுக்கிறது. அது எனக்கு பிடிச்சிருக்கிறத நான் சாரீஸை வந்து எடுத்து நான் போட்டிருக்கேன். கண்டிப்பாக நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த சாரீ டிசைன்ஸும் சாரியும் உங்களுக்கு கண்டிப்பாக பிடிக்கும். ரெண்டு கலர் இருக்குது, க்ரீன் அண்ட் பிங்க் இருக்குது. இதை பாருங்கள், இந்த மாதிரி பேட்டர்ன் வரும். பல்லுவும் ப்ளவுஸும் சேம் டிசைனில் வரும், கலம்காரி டிசைனு, பிளெயின் சாரீ. இதில் வந்து பூ அதே கலரில் வந்திருக்கும். அந்த பாருங்கள், க்ரீன் கலரில் பூ கொடுத்துருப்பாங்க. அதே தான் இந்த சாரீ வந்து ஈச் சாரீ வந்து 610. அடுத்த மாடல் பார்க்கலாம். அடுத்த மாடல் வந்து ஹேண்ட்லூம் சாரீ. நமக்கு அந்த இதில் வருது பாருங்க, காட்டன் கதரில் வரும் இல்லைங்களா, அந்த மெட்டீரியல் இது. ஹேண்டலூம் சாரீ இது. உங்களுக்கு சாரீ ஃபுல்லாகவே இந்த ஒர்க் வரும். முந்தானியும் டிசைன் இருக்கும், ப்ளவுஸும் இருக்கும் இதில். இது முந்தானி, ப்ளவுஸ் வந்து உள் இதில் வருது, முந்தானி வந்து முடிஞ்சிடுது, உள் சுற்றுல ப்ளவுஸ் வருது. சரிங்களா? இது ஹேண்டலூம் சாரீ. இதுவும் சாஃப்டாக இருக்கும், சாஃப்ட் அண்ட் ஷைனிங்காக இருக்கும், எக்ஸலண்ட்டாகவும் இருக்கும் சாரீ. ஹைட்டு பார்த்தீங்கன்னா ஒரு சிலர் வந்து ஹைட் இல்லை, எனக்கு இடுப்பு வந்து நம்ம சுத்து வந்து இடுப்பில் சொருக்கும் போது நிறைய இதுவே வரமாட்டேங்குன்றாங்க. இப்போ எல்லாருமே நார்மல் ஹைட்டில் தான் இருக்காங்க, யாரும் குள்ளமாவோ இல்லை கொஞ்சம் இதுவாகவோ இல்லை. அதனால் சாரீஸ் வந்து நிறைய பேருக்கு லென்த்தை விட ஹைட்டு வந்து ரொம்ப டிஃப்ரெண்ட் வருது அப்படின்றாங்க. நான் முக்கால்வாசி எல்லா புடவையுமே ஹைட் எப்படி இருக்குன்றதை செக் பண்ணிட்டு தான் பார்ப்பேன். புடவைங்கெல்லாம் எக்ஸலண்ட்டாக ஹைட்டு நல்லாயிருக்கும். இதுலேயும் ரெண்டு பீஸ் தான் இருக்குது. என்கிட்ட இருக்க 1 2 பீஸ் 3 பீஸ் தான் இருக்குப்பா கைவசம். அதனால் அதை மொத்தமாக எடுத்து வீடியோ போடலான்ட்டு போட்டிருக்கேன். சாரீஸு உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் அண்ட் ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோவை முழுசாக பாருங்கள், ஸ்கிப் பண்ணாத. நிறைய சாரீஸ் இருக்குது, நான் உங்களுக்கு அதை வியூ பண்ணுறேன். இதில் ரெண்டு வெரைட்டி, ரெண்டு கலர் இருக்குது. ஹேண்ட்லூம் சாரியில் ரெண்டு கலர் இருக்குது. இதோட ரேட்டு 540. மாடல் இது பீகாக் மாடலு, ஃபேன்சி பட்டு சாரீ சில்க்குன்னு சொல்லி போட்டிருக்காங்க. இதுலேயும் பீகாக் கீழே பார்டர் பார்த்தீங்கன்னா பீகாக் வரும் எல்லாமே ஃபுல்லாக, மேலே வந்து பூ டிசைன் வரும். இதோடது ஒன்று வியூ காமிக்கிறேன்.
மேலேயும் ரெண்டு பக்கமும் பார்ட்ரு அதே லென்த்து தான் இருக்கும். ஒன்று சின்னது பெருசு இல்லை, ரெண்டும் சேம் பார்டராக இருக்கும். சாரீ ஃபுல்லாகவே இந்த டிசைன் வந்துடும். சாரீ வந்து அவ்வளோ சாஃப்டாக இருக்குது. இது வந்து ப்ளவுஸு உள்ளே இருக்குது, ப்ளவுஸ் இருக்குது. பார்த்தீங்கன்னா நல்லா அழகாக எக்ஸலண்ட்டாக இருக்கும். பார்க்குற வியூ வந்து நல்லாயிருக்கும். டிசைனும் நல்லா ஒரு நீட் ஃபினிஷிங் இருக்கும். சரிங்களா? இந்த ப்ளவுஸோட பீஸ் வந்து உள்ளே வரும். உள் புடவை சுற்றுல உள் புடவையில் ப்ளவுஸ் வரும். வேணும்னா நீங்கள் ப்ளவுஸ் எடுத்து கட் பண்ணி தச்சுக்கலாம். உங்களுக்கு சுற்று வரலை அப்படின்னா சாரியை வேறு ப்ளவுஸ் எடுத்து நீங்கள் அட்டாச் பண்ணி தச்சுக்கலாம். இந்த சாரியோட ரேட் வந்து 500 ருபீஸு. மூணு கலரும் உங்களுக்கு காமிக்கிறேன். மூணு கலர் இருக்குது. ஒரு ப்ளூ, ஒரு ப்ரௌன், ஒரு க்ரீன். மூணு கலர் இருக்குது. இதோட ஒரு ரேட் வந்து, ஒரு சாரியோட ரேட் வந்து 500 ருபீஸ். சில்க்கு இது வந்து பாருங்க, இதில் ரெண்டு மாடல் இருக்குது. இது வந்து அந்த பிரமிடு, இந்த பொம்மை மாதிரி இருக்கிற டைப்பு வீடு, இந்த இது மாடலு. இது வந்து ஃப்ளவர் மாடல். சரிங்களா? இதில் இருந்தது ஒன்று இருக்குது, இந்த மாடலில் ஒன்று இருக்குது, இந்த மாடலில் ஒன்று இருக்குது. இதோடதை நான் இப்போ பிரித்து காமிக்கிறேன். இதில் பாருங்கள், பார்டர் இது பெருசு, இது சின்ன பார்டராக வரும். மேலே இருக்கிறது புடவை ஹைட்டு நல்லாயிருக்கும். இது வந்து பல்லு, ப்ளவுஸ் வந்து சாரீ உள்ளே வரும். சரிங்களா? சாரீ உள்ள இந்த ப்ளவுஸ் வரும். கிரே கலர் ஒன்று இருக்குது, ப்ளூ கலர் ஒன்று இருக்குது. இதோட ப்ரைஸ் 490. இதோட பாருங்கள், இந்த மாடலும் சேம் மாடல் தான், அதே மாடல் தான். உங்களுக்கு இந்த மாதிரி டிசைன் ஃபுல்லாகவே உள்ளே வருங்க. இதுவும் சாஃப்ட் அண்டு ஸ்மூத்தாக இருக்கும். உங்களுக்கு ஃபுல் டே வேர் பண்ணிங்கனாலும் எக்ஸலண்ட்டாக இருக்கும். இந்த இது ப்ளவுஸ், இது ப்ளவுஸு, பல்லு. சரிங்களா? அடுத்த மாடல் பாருங்கள். இதோட சாரீ வந்து லெனின் ஸ்பெஷல்ட்டு சாரீ. சாரீ வந்து அவ்வளோ சாஃப்டாக இருக்கும். காட்டன் சாரீ வேர் பண்ண மாதிரியே தான் இருக்கும் இது. ஆனால் காட்டனை விட இது இன்னும் நல்லா எக்ஸலண்ட்டாக இருக்குது. நான் கட்டிகிட்ருக்கிற சாரீஸும் அதுதான். இந்த சாரீஸ் தான் நானும் கட்டிகிட்ருக்கேன். இந்த மாதிரி சாரீ வந்து நல்லா ஃபுல் டே வேர் பண்ணாலும் நல்லா எக்ஸலண்ட்டாக சாஃப்ட் அண்ட் ஸ்மூத்தாக இருக்குது. இதுவும் அதே தான், ப்ளவுஸ் இருக்கும் உள்ள. இது ப்ளவுஸு, முந்தி வந்து கொஞ்சம் டார்க் ஷேடு லைன் வருது. சரிங்களா? ப்ளெயினாக இருக்காது. ஃபுல்லாக சாரீ ஃபுல்லாகவே இந்த டிசைன் வருதுங்க. வேர் பண்ணால் அவ்வளோ நல்லாயிருக்கு. துணி பார்க்கவும் நல்லாயிருக்கு. கலர் ஏதோ இதுவாக இருக்க மாதிரி தெரியும் உங்களுக்கு, ஆனால் இது நல்லா இருக்குது, பார்க்க அழகாக சூப்பராக இருக்குது.
இதோட ரேட்டு, லெனின் ஸ்பெஷலோட ரேட் வந்து 480. ஓகேங்களா? இதோட ப்ரைஸ் 480 ருபீஸு இருக்குது. இது ரெண்டு கலரில் எது வேணாலும் எடுத்துக்கலாம். இதோட ப்ரைஸ் வந்து 480. உங்களுக்கு இந்த சாரீஸ் எது பிடிச்சிருந்தாலும் ஒரு ஸ்க்ரீன்ஷாட் எடுங்க. வாட்ஸ்அப் நம்பருக்கு நீங்கள் அனுப்புனீங்கன்னா அது என்ன டீட்டெயில்னு சொல்லுவாங்க. ஷிப்பிங் என்ன வருது ஏதுன்றதை செக் பண்ணிவிட்டு சொல்கிறோம். சரிங்களா? இது வந்து லெனின், பிளெயின் லெனின் காட்டன். இது பிளெயின் லெனின் டீச்சர்ஸ்க்காக நாங்கள் எடுத்தோம் இதை. இது பிளெயின் saree, பிளெயினாக இருக்கும். Saree ஃபுல்லாகவே பிளெயினாக இருக்கும். பல்லுவும் சேம் கலரில் பல்லு வந்துடும், முடிச்சு வந்துருக்கும் தூங்கு. இதுக்கான ப்ளவுஸ் இதில் அட்டாச் ஆகியே இருக்கும். இதோட ப்ரைஸ் வந்து 650. இதுலேயே ரெண்டு கலர்ஸ் தான் இருக்குது. சரி, செப்டம்பர் 5 ஆசிரியர் தினம் இல்லையா, டீச்சர்ஸ் டே, அதில் இதில் யாருன்னா பார்த்தீங்கனாலும் சொல்லுங்கள். உங்களுக்கு என்ன வேணுமோ நாங்கள் இதெல்லாம் அனுப்பி விடுறோம், கலர்ஸ் வேணும்னாலும். அப்புறமா இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். இதுக்கு வேணுன்ற சாரீஸ் எதுனா வேணும்னா ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து அனுப்புங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் யாருனா இருந்தாலும் அவங்களுக்கும் இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள். நான் லிங்க்கும் கொடுக்குறேன். டெய்லி உங்களுக்கு அப்டேட்ஸ் வேணும்னாலும் லிங்க்கில் இருக்கும். லிங்க்கை நீங்கள் பார்த்து கூட நீங்கள் அதில் புக் பண்ணிக்கலாம். இந்த saree வந்து plain Lenin. ஓகேங்களா? இதோட ப்ரைஸ் வந்து ஒரு சாரியோட ப்ரைஸு 650. இது அடுத்த மாடலு சாட்டன் லெனின் இது பேர். இது பார்த்தீங்கன்னா இந்த பார்டர் வந்து சாட்டன் ரிப்பன் மாதிரியே இந்த பார்டர் இருக்கும். ஃபுல்லாகவே உங்களுக்கு கோல்டு ஜரி போட்டு நடுவில் நடுவில் இந்த சாட்டின் லைன் இருக்கும். எக்ஸலண்ட்டாக இருக்கும். புடவை ஃபுல்லாகவே நல்லா உங்களுக்கு ஷைன் அண்ட் சாஃப்டாக இருக்கும். இந்த சாரீஸை நான் காமிக்கிறேன் பாருங்கள். லென்த்தும் நல்லா எக்ஸலண்ட்டாக இருக்கும். உங்களுக்கு பார்க்கறதுக்கு செம்மையாக இருக்க மாதிரி, பூ கட்டிக்கிறதுக்கும் அவ்வளோ நல்லாயிருக்கும். ஃபுல் டே வேர் பண்ணாலும் நல்லாயிருக்கும். இதில் ப்ளவுஸ், இது ப்ளவுஸ் ஃபுல்லாகவே இந்த மாதிரி லைன் வந்துடும். இது அப்படியே தான் கண்டினியூஷனாக தான் இருக்கும். இது உங்களுக்கு பிளெயின் saree. இந்த பல்லுவில் வந்து இந்த மாதிரி டிசைன் வந்து ஃபுல்லாகவே saree ஃபுல்லாகவே இருக்குங்க. சாரிக்கு தனியாக பல்லுவாக தெரியல. ப்ளவுஸ் வந்து இந்த பீஸ் தான் ப்ளவுஸ் பீஸ். இதை பாருங்க, இது ப்ளவுஸு. சரிங்களா? இதோட ரேட் வந்து 550 rupees. Satin linen 550 rupees ஒரு சாரியோட ரேட்டு. கலர் இருக்குது, ரெண்டு டிசைன் இருக்குது. இது வந்து ஃபுல்லாக ஃப்ளவர் டிசைனு. இந்த பாருங்கள், இது ஃப்ளவர் டிசைனு. இது வந்து எல்லாமே கலந்துருக்கும். லீஃபு, ஃப்ளவரு, டாட்ஸ் அந்த மாதிரி எல்லாமே கலந்துருக்கும். இது ஒன்லி ஃப்ளவர்ஸ் மட்டுமே ஃபுல் அண்ட் ஃபுல் இருக்கிற மாதிரி இருக்கும்.
இது ரெண்டு கலர் இருக்குது. இந்த சாரியில் ரெண்டு இருக்குது. இதோட ரேட் வந்து ஒரு சாரியோட ரேட்டு 550 ருபீஸ். அடுத்த மாடல் பார்த்தீங்கன்னா இத்தாலி சில்க். இதோட சாரியோட பேர் வந்து இத்தாலி சில்க்கு. இதில் பார்த்தீங்கன்னா சாரியும் பார்டரும் சேம் கலரில் இருக்கும். சாரியும் பார்டரும் வேறு கலரில், கான்ட்ராஸ்ட் கலரில் இருக்கும். இதில் ரெண்டு வெரைட்டி இருக்குது. இதில் ஒரு வெரைட்டி நான் பிரித்து காமிக்கிறேன். இந்த வெரைட்டி பார்க்கலாம். நம்ம கான்ட்ராஸ்ட் பார்டர் இருக்கிறத நான் பிரிக்கிறேன், பார்க்க நல்லா இருக்கும்ன்றதுனால. சரிங்களா? இந்த கான்ட்ராஸ்ட் பல்லு வரும், சாரி கான்ட்ராஸ்ட் பார்டர் வரும் ரெண்டு பக்கமும். பார்டரில் முந்தானி இது. சாரி ஃபுல்லாகவே இது இல்லை, ஃபுல்லாகவே இது இருக்கும். டிசைன் ஃபுல்லாகவே இருக்கும் உங்களுக்கு. சரிங்களா? இதை பாருங்க, இது பிளவுஸ். இதோட பிளவுஸ் சாரிக்கு பார்டர் கலரில் பிளவுஸ் வரும். சரிங்களா? நல்லா இருக்கும் அந்த சாரியும், இத்தாலி சில்க்கு. அதே மாதிரி ரேட்டும் ரீசனபிளாக தாங்க இருக்கும். எக்ஸ்ட்ரா ரேட்டு எந்த இதுவுமே இருக்காது. நீங்கள் வாங்குகிற சாரியோட ரேட் வந்து ஒர்த்தபிளான ரேட்டாக தான் இருக்கும் உங்களுக்கு சாரி. இதை வந்து டெய்லி யூஸ் பண்ணலாம். கலர் ஃபேட் ஆகிறதோ, ஷிங்க் ஆகிறதோ, இல்லை ஒரு மாதிரி உங்களுக்கு ஒரு மாதிரி சாஃப்ட் இல்லை அப்படின்ற மாதிரி ஃபீலே ஆகாது. எக்ஸலண்ட்டாக இருக்கும். ஒரு சாரியும் வந்து ஒன்றுக்கு ஒன்று அவ்வளோ டிஃப்ரெண்ட் நல்லா இருக்கும் உங்களுக்கு. நீங்கள் பாருங்கள் இந்த சாரீஸ் எப்படி இருக்குதுன்ட்டு. இதில் ரெண்டு கலர் இருக்குது, ரெண்டு மாடல்ஸ் இருக்குது. இந்த மாடல் வந்து கான்ட்ராஸ்ட் பார்டரு, இது சேம் பார்டர், அவ்வளோதான் வித்தியாசம். எல்லாமே அதே மாதிரி தான் இருக்கும். இதோட ரேட் வந்து 550 ருபீஸ். சாஃப்ட் பூனம். இது வந்து டைட்டன் சில்க்குன்னு சொல்லி சொல்கிறாங்க. ஆனால் சாஃப்ட்டு பூனம் இது. சரிங்களா? ரொம்ப சாஃப்டாக இருக்கும். அந்த கிரேப் சாரீஸ்லாம் நம்ம கட்டினோன்னா ஒரு மாதிரி ஷைனிங், கிளிட்டர் ஷைனிங் இருக்கும் பாருங்கள், அந்த மாதிரி இது இருக்கும். இது சாரீ ஃபுல்லாகவே இதே தாங்க, பாக்ஸ் ஷேப்பில் வரும். பிளெயின் ப்ளவுஸு, இதுதான் ப்ளவுஸ் இதில். ஏன்னா இது பூனம் சாரின்றதுனால பிரிச்சுட்டோன்னு வச்சுக்கோங்க, நமக்கு அதே மாடலில் மடிக்க வராது. அதெல்லாம் நான் பிரிக்கலை, கோச்சிக்காதீங்க. இது வந்து பல்லுவில் முந்தாணி பார்த்தீங்கன்னா சின்ன சின்ன ஷார்ட் ஷார்ட் கட்டமாக இருக்கும். இந்த ப்ளவுஸ் வந்து ஸ்ட்ரெயிட் லைனில் இருக்குது. இதோட சாரீ ஃபுல்லாகவே இந்த மாதிரி செக்குடில் இருக்குது, பாக்ஸ் பாக்ஸாக இருக்கும். இது பார்த்தீங்கன்னா இதில் ப்ளவுஸ் இருக்குங்க. இதில் ப்ளவுஸ் வருது. இதான் முந்தானி. இது முந்தானியில் இது வந்து லாங்காக இருக்குல்ல, இது கிட்ட கிட்ட போட்டிருக்க மாதிரி ஒரு முந்தானி இருக்குது. இது ப்ளவுஸு. இந்த சாரியும் அதே மாதிரி சாஃப்ட் அண்ட் சில்க்கு தான், ஸ்மூத்தாக இருக்குது பூனம் சாரியில். சாரியும் ஒரு சாரியோட ரேட் வந்து 480 ருபீஸ். பூந்தமிழ் பட்டுன்னு சொல்லிட்டு ஆடி மாதம் வரும்போது எல்லாருமே ஒரு 10 சாரி மொத்தமாக எடுத்து கொடுங்க அப்படின்னாங்க. அவங்கெல்லாம் எடுத்து முடிஞ்சு ஓஞ்சி ஆஞ்சி மீதி பேலன்ஸ் சாரி இதாங்க இருக்குது.
Saree பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்க, அவ்வளோ ஒரு சாஃப்டாக இருக்கும் இந்த புடவை. லென்த்தும் நல்லாயிருக்கும். ரெண்டு பக்கம் பார்டருக்கு கான்ட்ராஸ்டாக முந்தானி வரும். முந்தானியில் கோடு தாங்க வரும். இந்த கான்ட்ராஸ்ட் முந்தானிக்கு அதே ப்ளவுஸ் வந்துடும் உங்களுக்கு. சரிங்களா? இந்த புடவை ஃபுல்லாகவே எம்போஸ்டு டிசைன் வருங்க. சாரீ ஃபுல்லாகவே இதை பார்த்தீங்கன்னா அந்த வீவிங் தெரியும், வேவிங் தெரியும், வளைஞ்சி வளைஞ்சி ஃபுல்லாகவே இந்த எம்போஸ்டு டிசைனோடு வரும். அதே மாதிரி இதுவும் வந்து உங்களுக்கு நல்ல சாஃப்டாக இருக்கும். சாஃப்ட்னா அப்படி இருக்கும் இது புடவை. இந்த பார்டருக்கும் இந்த புடவையும் அப்படி ஒரு சாஃப்டாக இருக்கும் சாரீ. இதில் வந்து 4 கலர் தாங்க இருக்குது. இந்த ஒரு சாரியோட ரேட் வந்து 450ங்க. நாங்கள் ஆக்சுவலாக விற்ற ரேட்டு வேறு, இப்போ இதான் இருக்குது. அதனால் இருக்கிற சாரியை எதுக்கு யாருன்னா ஒருத்தருக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்குன்றதுனால நான் ரேட் இது பண்ணியிருக்கேன். 450 ருபீஸ் இதோட சாரீ, ஒரு சாரியோட ரேட்டு. உங்களுக்கு வேணும்னா இந்த புடவையில் எந்த புடவை பிடிச்சிருக்கோ நீங்கள் அதை ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து அனுப்பி வாட்ஸ்அப் பண்ணி கேளுங்க. கண்டிப்பாக உங்களுக்கு ரெஸ்பான்ஸ் பண்ணுறோம். இந்த சாரீ எல்லா சாரியுமே அவ்வளோ நல்லா இருக்குங்க. டச் அண்ட் ஃபீலும் நல்லாயிருக்கும். உங்களை உடுத்தி பார்த்தீங்கன்னா அவ்வளோ அருமையாக இருக்குங்க. அடுத்த மாடல் காமிக்கிறேன். பியூர் சில்வர் அப்படின்னு சொல்லிட்டு சில்வர் சாரீ ஒர்க்கு இந்த சாரீ போட்டிருக்காங்க. இதுவும் அதே மாதிரி மாடல் தாங்க. ஆனால் இதுவும் நிறைய சாரீ எடுத்தோம், நிறைய மாடல் போயிடுச்சு. இதில் லாஸ்ட்டாக இருக்கிறது இந்த ரெண்டே கலர் தான் இருக்குது. Violet with pink, green with blue, அவ்வளோதான். இந்த ரெண்டு கலர் தான் இருக்குது. இதுவும் அதே ப்ரைஸில் தான் கொடுக்குறேன். 450 ருபீஸ் தான் இதுவும். இதில் எது வேணும்னாலும் நீங்கள் ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து அனுப்புங்க. இதை பிரித்து காட்ட முடியாது, ஏன்னா இதுவும் ரொம்ப சாஃப்ட் சில்க்குன்றதுனால, சில்வர் ஜரின்றதுனால மடிஞ்சு மடிஞ்சு போயிடுது. இந்த ரெண்டு சாரீ தான் இருக்குது. பேலன்ஸ் இருக்கிறது ரெண்டு சாரீஸ் தான் இருக்குது. நான் ரெகுலர் வேறு நான் யூஸ் பண்ணுற சாரியை உங்களுக்கு நான் பிரித்து காமிக்கிறேன். இது நான் வீட்டில் யூஸ் பண்ணுற சாரீஸு. இது வந்து blue with green border, sorry green பல்லு. சரிங்களா? இந்த பாருங்க, க்ரீன் பல்லு. இந்த மாதிரி பல்லு, முந்தானி, அதில் வர இந்த டசல்ஸு எல்லாம் பார்த்தீங்கன்னா நல்லா எக்ஸலண்ட்டாக இருக்கும். டசல்ஸ் எல்லாமே சாரிக்கு இது ஒரு கலராகவும் இருக்காது. சாரி என்ன கலரோ அதே கலர் டசல் தான் இருக்கும். நம்ம வேறு எதனா வச்சோன்னா கலர் கொஞ்சம் டிஃப்ரெஷன் வரும் இல்லையா, டிஃப்ரெண்ட் வரும். இந்த சாரீஸில் அந்த டிஃப்ரெண்ட்டே இருக்காதுங்க. சாரியோடு வந்தால் மாதிரியே தான் இருக்கும். கிட்ட பார்த்தீங்கன்னா தான் இதை அட்டாச் பண்ணதுன்றது தெரியும். அந்த அளவுக்கு கலர் காம்பினேஷன் எக்ஸலண்ட்டாக கொடுத்துருப்பாங்க. இது ஃபுல்லாகவே வருதுங்க. இந்த சாரீ ஃபுல்லாகவே இந்த சில்வர் ஜரி வரும்.
சில்வர் ஜரி வந்திருக்குதே, அதனால் வெயிட்டாக இருக்கும், இல்லை நமக்கு அப்படியே அது என்ன சொல்கிறது, திக்காக இருக்குமோன்னு நீங்கள் ஃபீல் பண்ண வேணாம். அவ்வளோ ஒரு சாஃப்டாக இருக்கும். புடவை மடித்து அப்படி உக்காந்தோன்னா வச்சுக்கோங்க, எக்ஸலண்ட்டாக மடித்து உக்காரும் புடவை, அந்த மாதிரி இருக்கும். இருக்கிற sarees purple with pink, purple colour ஃபுல்லாக வரும். இந்த ப்ளவுஸ் இதில் முந்தானி இருக்க மாதிரி பர்பிள் கலரில் இருக்கிற சாரீக்கு பிங்க் கலர் முந்தானி. இது வந்து green colour saree, blue colour முந்தானி. சரிங்களா? இந்த ரெண்டு saree தான் இருக்குது. ஒரு சாரியோட ரேட் வந்து 450 ருபீஸ். சரிங்களா? ஒரு சாரியோட ரேட்டு இப்போ இல்லை, இருக்கிற saree எல்லாம் போயிட்டுச்சுன்றதுனால இந்த ரேட்டு இருக்குது. 450 ருபீஸு, 450 ருபீஸ் இந்த ரேட்டு. இதில் ரெண்டு saree இருக்குது. அந்த saree சொன்னேன் இல்லைங்களா, பார்டர் saree, அதில் ஒரு நாலு saree இருக்குது. இது மட்டும் ஆஃபரில் இருக்குது சாரீஸு. வேணுன்றவங்க உடனே புக் பண்ணிக்கோங்கப்பா. Thank you, bye.